Hallelujah, amen, hallelujah, hallelujah, amen, hallelujah.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். இறையேசுவில் அன்பார்ந்த இறை மக்களே, இந்த நாளில் ஆண்டவருடைய வார்த்தையினாலே உங்களை ஆசிர்வதிக்க உங்களுக்கு அருகில் வருவதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். குறிப்பாக இன்றைய நற்செய்தியிலே மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் இருபத்தி இரண்டு முப்பத்தி நான்கு முதல் நாற்பது வரை உள்ள வார்த்தையிலே நம்முடைய வாழ்வின் அடித்தளத்தை இறைவன் நமக்கு வெளிப்படுத்தி கொடுக்கின்றான். ஒரு மறைநூல் அறிஞன் இயேசுவிடம் வந்து கேட்கிறான், ஆண்டவரே, கட்டளைகளில் எது சிறந்தது, எது முதன்மையானது? எங்களுக்கு கடவுள் பத்து கட்டளைகளை கொடுத்திருக்கிறார், அதற்கேற்ப நாங்கள் வாழ்கின்றோம் என்று அவன் சொன்ன பொழுது இந்த பத்து கட்டளைகளையும் உள்ளடக்கி இரண்டு கட்டளைகளை ஆண்டவர் கொடுக்கின்றார். ஒன்று, எல்லாவற்றுக்கும் மேலாக உன் கடவுளை நேசி, உன் முழு உடல், முழு ஆன்மா, முழு உள்ளத்தோடு இறைவனுக்கு நீ முதலிடம் கொடு. ஒரு பக்கம் நான் இறைவன் வழியிலே வாழ விரும்புகிறேன், கடவுளுடைய வார்த்தையை தெரிந்து கொள்ள விரும்புகிறேன், பரிசுத்தத்திலே ஆண்டவருடைய உறவில் வாழ விரும்புகிறேன். இன்னொரு பக்கம் என் கண்களை தீமைக்கு விட்டு கொடுக்கிறேன், என்னுடைய இதயத்தை தீய நாட்டங்களுக்கு விட்டு கொடுக்கின்றேன், என்னுடைய கரங்களை பாவம் செய்வதற்கும் பாவ காரியங்களை சுமப்பதற்கும் விட்டு கொடுக்கிறேன், என்னுடைய கால்களை நான் தீமையின் வழியில் நடப்பதற்கும் பிறரை காயப்படுத்துவதற்கும் ஓடுவதற்கும் என் விட்டு கொடுக்கின்றேன். என்னுடைய மனது ஆண்டவர் வசிக்கின்ற ஒரு ஆலயம், என் உடல் இறை வசிக்கிற ஆலயம். ஆனால் இன்று என் எனக்குள்ளே அன்புக்கு எதிரான பகைமையும் வெறுப்பும் கோபம் நிறைந்து காணப்படுகிற பொழுது அன்பார்ந்தவர்களே, என் உடலால், உள்ளத்தால், ஆன்மாவால் என் இறைவனை முழுமையாக அன்பு செய்ய முடியாது. எனவே இறைவனை எல்லாவற்றுக்கும் மேலாக அன்பு செய்வது என்பது வெறுமனே வார்த்தையினால் ஆண்டவருக்கு அருகில் வந்து அல்லேலூயா அல்லது I love you Jesus என்றெல்லாம் சொல்லிவிட்டு போவதில் அல்ல. என் கண்களால் இறைவனை அன்பு செய்ய வேண்டும், என் நாவினால் இறைவனை அன்பு செய்ய வேண்டும், என்னுடைய ஆன்மாவினால், என் சிந்தனைகளால், உறவு, என் உடலால், உடல் உறுப்புகளால் அனைத்தும் இறைவனுடைய மாட்சிமைக்கே என்பதை உணர்ந்து கொண்டு நான் இறைவனுக்கு முதலிடம் கொடுத்து வாழ்கிற பொழுது நான் இறைவனை அன்பு செய்பவனாக மாறுகிறேன். இரண்டாவது கட்டளை ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை நீ அன்பு செய்வது போல உன் அயலானை, உனக்கு அருகில் இருக்கிறவனை நீ அன்பு செய்ய வேண்டும். அன்புக்குரியவர்களே, கிறிஸ்துவ வாழ்வினுடைய உயிர் என்பது அன்புதான். இந்த அன்பு இல்லை, உயிர் இல்லாத உடல் என்பது பிணமாக பார்க்கப்படுகிறது.
உயிர் இருக்கிற வரை ஒரு மனிதனை நாம் பெயர் சொல்லி கூப்பிடுகிறோம். எப்பொழுது மனிதன் உயிரை இழக்கின்றானோ அப்பொழுது அந்த மனிதனை நாம அந்தோணிசாமி, ஆரோக்கியசாமி சொல்றதில்ல, பிணம் என்று சொல்லுகிறோம். உயிர் இல்லாதவன் பிணமாக மாறுகிறான். இன்னைக்கு நம்முடைய குடும்பத்தில, நம்முடைய சமூக வாழ்க்கையில, பங்கு வாழ்க்கையில சிந்திச்சு பாருங்க அன்புக்குரியவர்களே, நீங்களும் நானும் உயிருள்ளவர்களாக வாழ்கிறோமா அல்லது பிணங்களாக இருக்கின்றோமா? இன்னைக்கு அன்பு என்னும் உயிரை இழந்தவர்களாக. காரணம், கடவுளே அன்பாக இருக்கிறார். அன்பு செய்கிற அனைவருமே கடவுளிடமிருந்து பிறந்தவர்கள், ஏனெனில் கடவுள் அன்பாக இருக்கிறார் என்று சொல்லி யோவான் எழுதிய முதல் திருமுகத்திலே நான்காம் அதிகாரம் ஏழு எட்டு வார்த்தைகளிலே இறைவன் சொல்லிக் கொடுக்கிறார். அப்போ ஒரு கிறிஸ்தவன் உயிரை இழப்பது என்று சொன்னால் கடவுளையே அவன் இழக்கிறான். எப்ப எப்பொழுது என்னுடைய உள்ளத்திலே அன்பு இல்லையோ, எப்பொழுது என்னிலே பகைமை மேலோங்குகிறதோ, எப்பொழுது என்னிலே வெறுப்பு வெளிப்படுகிறதோ, எப்பொழுது அடுத்தவருக்கு எதிரான தீய சிந்தனைகளும் பொறாமை எண்ணங்களும் என்னில் வெளிப்படுகிறதோ உணர்ந்து கொள்ளணும். அன்புக்குரியவர்களே, நான் உயிரான கடவுளை என்னிலே இழந்து விட்டேன். நான் ஒரு நடமாடும் பிணமாக மாறிக்கொண்டிருக்கிறேன். இறைவன் என்ன செய்ய வேண்டும்? இறைவனுக்கு அருகில் வர வேண்டும். அன்புக்குரியவர்களே, ஆண்டவரிடமிருந்து என் அன்பை பெற்றுக்கொண்டு ஒருவரை ஒருவர் அன்பு செய்யக்கூடிய மனிதர்களாக நீங்களும் நானும் மாறுவோம். எனவே இன்றைய நாளில் இறைவன் கொடுக்கக்கூடிய இந்த வாழ்வின் கட்டளைகளை ஏற்றுக்கொண்டு அனைத்திற்கும் மேலாக இறைவனுக்கு முதலிடம் கொடுத்து ஆண்டவரை அன்பு செய்து கொண்டு அந்த அன்பிலே நான் வளர்ந்து என்னை நான் அன்பு செய்ய விரும்புவது போல பிறரையும் அன்பு செய்யக்கூடிய உயிருள்ள மனிதர்களாக, அன்பு என்னும் உயிரால் நிரப்பப்பட்டவர்களாக வாழ அருள் வேண்டி நாம் இந்நாளிலே சிறப்பாக ஜெபிப்போம். அன்பு தந்தையே இறைவா, தந்தையினுடைய அன்பை எங்களுக்கு நீர் பொழிகின்றீர் ஆண்டவரே. அந்த அன்பை சுவைத்து கொண்டு நாங்களும் ஒருவரை ஒருவர் அன்பு செய்யக்கூடிய மக்களாக வாழ எங்களுக்கு இறை அருளை தாரும். அன்னை மரியாளே, அன்பு செய்ய எங்களுக்கு கற்றுத்தாரும். ஆமேன்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.